ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரம் கடும் விமர்சனத்தில் சிக்கிய raghul gadhi, mk.stalin. வணக்கம் நண்பர்களே. raghul gadhi, mk.stalin என பலரும் மத்திய அரசுக்கு எதிராக செயல்படுவதால் இந்தியா முழுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஒரு அரசியல் ஆயுதத்தை கையில் எடுத்திருந்தார்கள். ஆனால் பிரதமர் modi ஜாதியை வைத்து மக்களை பிரிக்கும் முயற்சியாக இது இருக்கும் என்று சொல்லி தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு மறுப்பு தெரிவித்து வந்தார். இதன் காரணமாகவே பீகார் உள்ளிட்ட சில மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் நிலை ஏற்பட்டது. அதோடு இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார்கள். இந்த நிலையில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் தற்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்று பிரதமர் modi அறிவித்துவிட்டார். என்றாலும் அது எப்போது தொடங்கப்பட்டு எப்போது முடியும் என்பதை அவர் இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனால் தற்போது raghul gadhi, mk.stalin உள்ளிட்ட பலரும் எங்களது கோரிக்கையை modi அடிபணிந்து விட்டார், சமூக நீதி காப்பாற்றப்பட்டு விட்டது என்று கொக்கரித்து வருகிறார்கள். இதற்கு அரசியல் திறனாய்வாளர்கள் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து வருகிறார்கள். அதாவது இந்தியாவில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு 93 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதன் பிறகு மத்தியில் காங்கிரஸ் எவ்வளவோ ஆண்டுகாலம் ஆட்சி நடத்திவிட்டது. அந்த கூட்டணியில் திமுகவும் இடம்பெற்றது. இப்போது சமூக நீதி அரசியலுக்காக குரல் கொடுக்கும் திமுக அப்போது மத்தியில் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று காங்கிரஸை வலியுறுத்தவில்லை? அப்போதெல்லாம் திமுக சமூக நீதி அரசியல் செய்யவில்லையா என்று கேள்வி விடுத்திருப்பவர்கள், தாங்கள் ஆட்சி காலத்தில் இருந்தபோது சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாத காங்கிரஸ் கட்சியோ சாதிவாரி கணக்கெடுப்பில் தாங்கள் வெற்றி பெற்று விட்டதாக பேசுவதை ஏற்க முடியாது. modi அரசுக்கு இடையூறுகளை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்தியா கூட்டணி கட்சிகள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுத்தார்கள். ஆனால் இப்போது பிரதமர் modiயே சாதிவாரி கணக்கெடுப்பை அறிவித்துவிட்டது இவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. என்றாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் எங்களது போராட்டத்திற்கு வெற்றி கிடைத்துவிட்டது என்பது போன்ற மார்த்தட்டுகிறார்கள் என்று கூறும் அரசியல் திறனாய்வாளர்கள், சமூக நீதி குறித்து பேசும் mk.stalin இந்த விஷயத்தில் வாய் திறக்கவே கூடாது. உண்மையிலேயே திமுக சமூக நீதி அரசியல் செய்கிறது என்றால் மத்தியில் கூட்டணி ஆட்சியில் இருந்த போதே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வந்திருக்க வேண்டும். தங்கள் ஆட்சி செய்த காலகட்டத்தில் அதை கொண்டு வராத திமுக மத்தியில் ஆட்சி மாறியதும் தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக கையில் எடுத்துவிட்டு இப்போது modi அதை நிறைவேற்றிவிட்டார் என்றதும் எங்களது குரலுக்கு அடிபணிந்து விட்டார் என்று அதிலும் அரசியல் ஆதாயம் தேடுகிறார்கள். இதே சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கை வைத்தபோது அதற்கு mk.stalin செவி சாய்க்கவில்லை. காரணம், சாதி ரீதியாக ஒரு கணக்கெடுப்பை நடத்திவிட்டால் அதன் பிறகு ஒவ்வொரு சாதி சங்கங்களும் எங்கள் மக்கள் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள், அதனால் எங்களுக்கு இவ்வளவு சலுகைகள் வேண்டும் என்று கொடிபிடிக்க தொடங்கி விடுவார்கள். அதன் காரணமாகவே இதை நடத்துவதற்கு ஸ்டாலின் மறுத்து வந்தார். என்றாலும் இப்போது மத்திய அரசே அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து விட்டதால் இப்போது வேறு வழி இல்லாமல் தங்களுக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்று mk.stalin வெற்றி முழக்கமிட்டு வருகிறார் என்றும் அரசியல் திறனாய்வாளர்கள் அவரது இந்த செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. செந்தில் பாலாஜியை தொடர்ந்து உதயநிதிக்கு வரப்போகும் சிக்கல். உச்சநீதிமன்றத்தில் தாக்கலான 2 அதிர்ச்சி வீடியோ. தடுத்து நிறுத்த களமிறங்கும் திமுகவின் வழக்கறிஞர் டீம். தற்போது திமுக அமைச்சர்களுக்கு அடுத்தடுத்து பதவி பறிபோகும் சிக்கல் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக ஒரே நாளில் பொன்முடி, senthil balaji என்கிற 2 பேரின் அமைச்சர் பதவியை பறித்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானார் mk.stalin. அதையடுத்து துரைமுருகன், MRK Panneerselvam, I Periyasamy உள்பட 5 அமைச்சர்களின் கழுத்தில் மேல் கத்தி தொங்குகிறது. இவர்கள் மீதான வலுவான ஆதாரத்தை விரைவில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய போகிறது அமலாக்கத்துறை. இதன் காரணமாக இன்னும் ஓரிரு மாதங்களில் திமுக மேலும் 5 அமைச்சர்களின் பதவி பறிபோகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஆளுநர் 10 மசோதாக்களை கிடப்பில் போட்ட விவகாரத்தை அதை நடைமுறைக்கு கொண்டுவர திமுகவின் வழக்கறிஞர் டீம் கடுமையான முயற்சி எடுத்தது. அதற்கு ஆதரவான தீர்ப்பை உச்சநீதிமன்றமும் வழங்கியது. அதன் காரணமாக தற்போது திமுகவின் மற்ற அமைச்சர்களையும் காப்பாற்றுமாறு திமுக வழக்கறிஞர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார் ஸ்டாலின். தற்போது அவர்கள் அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு வரும் இந்த நேரத்தில் உதயநிதியின் சனாதானம் குறித்து சர்ச்சை பேச்சு விவகாரமும் விஸ்வரூபம் எடுக்க தொடங்கியிருக்கிறது. இந்த வழக்கு இந்தியா முழுக்க பல மாநில நீதிமன்றங்களில் தொடுத்து உதயநிதியை அலைக்கழிக்க வேண்டும் என்று பாஜகவினர் திட்டமிட்டிருந்த நிலையில் அவர் துணை முதலமைச்சராக இருப்பதால் அந்த வழக்கை ஒரே வழக்காக உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும் என்று திமுக தரப்பு கோரிக்கை வைத்தது. அந்த அடிப்படையில் கூடிய சீக்கிரமே சனாதன பேச்சு குறித்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் வரப்போகிறது. அதனால் மத ரீதியாக இந்துக்களின் மனதை புண்படுத்தும் வகையில் பொதுவெளியில் எந்த அளவுக்கு udhayanithistalin சர்ச்சையாக பேசியிருக்கிறார் என்பது குறித்த வீடியோ ஆதாரத்துடன் பாஜகவினர் உச்சநீதிமன்றத்தில் புதிய ரிட் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்த வழக்கை அப்படியே கிடப்பில் போட்டு நீர்த்து போக செய்துவிடலாம் என்று நினைத்த திமுகவுக்கு பலத்த அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இப்போதுதான் senthil balaji விவகாரம் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் அடுத்தபடியாக உதயநிதி விவகாரத்தை கையில் எடுத்து விட்டார்களே என்று mk.stalin கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளாராம். அதுவும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நேரத்தில் இந்துக்களுக்கு எதிராக உதயநிதி பேசிவிட்டார் என்று இதை வைத்து தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவில் பிரச்சாரத்தை கையில் எடுப்பார்களே என்று கலக்கத்தில் இருக்கிறாராம். அதன் காரணமாக இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், இல்லை என்றால் நிரந்தரமாக கிடப்பில் போட வைக்க வேண்டும், அதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபடுங்கள் என்று திமுக வழக்கறிஞர் டீமுக்கு புதிய உத்தரவு போட்டுள்ளார் mk.stalin. ஆனால் விவகாரத்தில் உதயநிதி கலைஞர் பேரன், அதனால் ஒரு நாளும் மன்னிப்பு கேட்க மாட்டான் என்று வாய்க்கொழுப்பு எடுத்து பேசிய வீடியோவையும் இணைத்து உச்சநீதிமன்றத்தில் தற்போது பாஜகவினர் தாக்கல் செய்துள்ளார்கள். அதன் காரணமாகவே ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்து கொண்டு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக பேசியதோடு இதற்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று அவர் ஆணவத்துடன் பேசியதால் இதை வைத்து உதயநிதியின் துணை முதலமைச்சர் பதவிக்கே செக் வைப்பதற்கு பாஜக தரப்பு தயாராகிவிட்டது. அதனால் திமுகவின் மேலும் 5 அமைச்சர்களுக்கு தான் பதவி பறிபோகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது உதயநிதிக்கும் பதவி பறிபோகும் சூழல் உருவாகி இருக்கிறது.
அடுத்த செய்தி. modi வைத்த 4 ஆப்பு, கடும் அதிர்ச்சியில் pakistan. காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் நடத்தப்பட்ட pakistan தீவிரவாத தாக்குதல் காரணமாக அந்நாட்டுக்கு உடனடியாக பல தடைகளை கொண்டு வந்தார் பிரதமர் modi. குறிப்பாக கடந்த 1960ஆம் ஆண்டில் போடப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை உடனடியாக கைவிடுவதாக அறிவித்தார். இந்த நதியிலிருந்து இதுவரை இந்தியாவுக்கு 30% pakistan உக்கு 70% நீரும் கிடைத்து வந்தது. ஆனால் இந்தியா pakistan இடையிலான அட்டாரி பார்டர் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டதும் இந்த சிந்து நதி நீரும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்தியா எடுத்த இந்த முடிவு காரணமாக கடந்த 29ஆம் தேதியிலிருந்து pakistan இல் ஓடும் சியால்கோட்டில் பாயும் செனப் என்கிற நதி முற்றிலுமாக வறண்டுள்ளது. இதனால் அந்த நதியை நம்பி இருந்த மக்கள் தண்ணீருக்கு கஷ்டப்படும் அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக pakistan இதுவரை இல்லாத அளவுக்கு பலத்த அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. ஏற்கனவே pakistan இலிருந்து இந்தியா வருவதற்கான அனைத்து விசாக்களும் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்தபடியாக இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பல சோதனை சாவடிகளும் மூடப்பட்டுள்ளன. பல சோதனை சாவடிகளும் மூடப்பட உள்ளன. இதன் காரணமாக மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கும் சூழலில் pakistan உள்ளது. அதோடு சிந்து நதி என்பது உலக வங்கியால் போடப்பட்ட ஒப்பந்தம் என்று சொல்லி அதற்கு எதிராக உலக வங்கியில் நாங்கள் முறையிடுவோம் என்று pakistan அமைச்சர்கள் சொன்ன போதும் அதற்கு இந்தியா எந்த ஒரு பதிலும் கொடுக்காமல் உடனடியாக அந்த ஒப்பந்தத்தை தாமாகவே ரத்து செய்துவிட்டது. இந்த காஷ்மீர் தாக்குதல் காரணமாக இந்தியா மூலம் pakistan பெற்று வந்த அனைத்து நன்மைகளையும் தடுத்து நிறுத்தியிருக்கிறார் modi. அதனால் ஏற்கனவே பொருளாதார சிக்கலில் இருந்து வரும் pakistan இல் இப்போது தண்ணீர் பஞ்சமும் தலைவிரித்தாட தொடங்கியிருக்கிறது.
seeman இன் தலைக்கு வந்த ஆபத்து, இன்ஸ்டாகிராமில் வெளியான கொலை மிரட்டல் வீடியோ. நாம் தமிழர் கட்சியின் seeman தான் அனைவருக்கும் கொலை மிரட்டல் விடுவது போலவே பேசுவார். எந்த ஒரு தலைவர்களையும் மரியாதை கொடுத்தே பேச மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு ரவுடியை போலத்தான் seeman இன் பேச்சும் செயல்பாடும் இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட seeman உக்கு எதிராக தற்போது தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் கூடிய சீக்கிரமே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman இன் தலை துண்டாக்கப்படும், அனைத்து கட்சி தலைவர்களும் அவருக்கு இரங்கல் தெரிவிப்பார்கள் என்று கூறியிருக்கிறார். இந்த வீடியோ வெளியாகி நாம் தமிழர் கட்சி வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் தற்போது இந்த சந்தோஷ் என்பவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்கள். ஆனால் இப்படி seeman உக்கு கொலை மிரட்டல் விடுத்து வீடியோ வெளியிடப்பட்டது தவறு என்று யாருமே சொல்லவில்லை. seeman ஐ பற்றி இப்படி பேசியதில் எந்த தவறும் இல்லை. இவரை போன்றவர்களை தேச துரோக வழக்கில் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றுதான் சோசியல் மீடியாவில் பலரும் seeman உக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.